Rolling.
Hospital, Cargills, மற்றது பிஓசி ஏடிஎம்லாம் செக்யூரிட்டி கார்டு நிற்கிறாங்க.
அவனுக்கு அந்த சூழல்ல வாழ்றதே ஒரு பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னான். ஏன்னா யாரை வேணாலும் கொண்டு வந்து நடிக்க வைக்க முடியும்ன்ற கேரக்டர் தான் நான். Mission Jaffna நடித்த kajan தாஸ் யூடியூபர்ஸ், அவங்க வேற வேலை செய்யறாங்க தான்.
ஆ ஆ okay.
vithushan அவன் நடிப்பு தொழில் தான், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம்
அவன் மற்றதுல டேரியன் என்ற ஒருத்தர் நடிச்சிருப்பார், முடி வளர்த்த தியேட்டருக்குள்ள.
ம் ம்
அவர் வந்து அவர் தான் அதுல ஆர்ட் டைரக்டர், மேக்கப், ஸ்டண்ட் எல்லாம் பண்ணது அவர் தான். யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்கள் வந்து ஈழத்துல வர படத்தை விட எதுக்கு இந்தியாவில இருந்து வர படத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க?
மெயின் ஸ்ட்ரீம் படங்கள் காட்டுற ஒரு தியேட்டர்ல எங்களுடைய படத்தையும் காண்பிக்கணுமா இருந்தா என்ன செய்ய?
தியேட்டர்ல பெர்மிஷன் எடுக்கணும். தியேட்டர்ல இருந்து நான் டிக்கெட் பண்ண போறேன்னா போய் முனிசிபல்ல பெர்மிஷன் எடுக்கணும். முனிசிபல்ல பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு 15 லட்சம் என்னால திரும்ப ரிட்டர்ன் எடுக்க முடியலன்னு நாளைக்கு என்ன நம்பி 1 கோடி ரூபாய் யாரை இன்வெஸ்ட் பண்ணா அதை நான் எப்படி எடுக்க போறேன்?
யா யா யா
என்ன சொல்றதுக்கு ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. இவன் வேலைக்காரனா இல்லையானா அவன் பண்றதை பார்த்தா தெரியும்.
பொதுவா இந்த ஈழ cinema படங்களை பார்க்கறதுல எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களும் பார்க்குற மாதிரி எடுக்கிறதில்ல, அது வேற விஷயம்.
ஓகே தானே ப்ரோ? ம்.
ஹாய், வணக்கம். இயக்குனர் அருள்செல்வத்தினுடைய இயக்கத்துல mission jaffna என்ற திரைப்படம் மல்லாவி கலாச்சார மண்டபத்திலையும் யாழ்ப்பாண ராஜா தியேட்டர்லையும் வெளியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சோஷியல் மீடியாஸ், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாண்டு பல மீடியாக்கள்ல அந்த திரைப்படம் சம்பந்தமான தகவல்கள், அதோட நேர்காணல்களும் இடம்பெற்றிருந்துச்சு. இலங்கையில ஒரு திரைப்படத்தை எடுத்து அதை வெளியிடும் பொழுது அதுல அந்த ப்ரோசஸ், அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நல்ல விஷயங்கள், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அதை பற்றி கலந்துரையாடுவது தான் இந்த வீடியோடைய நோக்கம். வணக்கம்.
வணக்கம் விபாகர். நாம இப்படி ஒரு நிலைமையில சந்திப்போம்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, இனிமேல் இந்த மாதிரி இந்த நிலைமையில பல முறை சந்திக்கணுன்றதுதான்.
ஓகே.
ஓகே, ஸோ 30 நிமிடம் ரன் டைம் நினைக்கிறேன்.
ம்
நான் பார்த்த மட்டும் ஒரு 12 பேர், 12-15 பேர் மாதிரி ஒரு காஸ்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு 10 லொக்கேஷன்ஸ், 15 சீன்ஸ், இந்த மாதிரி நான் பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு தான் ஸ்கிரிப்ட்ல எக்ஸாக்டாக எவ்வளோ சீன்ஸ் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு 30 நிமிஷ படம், 10 லொக்கேஷன், 15 சீன், ஒரு 12 முதல் 15 பேர் காஸ்டிங்கை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுக்கு எத்தனை நாள் போச்சுது, அதனுடைய ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ காலம் போச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எவ்வளோ காலம் போச்சு, அதே மாதிரி லாஜிஸ்டிக்ஸ். இப்போ நீங்கள் எடுத்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருக்கிறது கொழும்பு, எடுத்தது யாழ், அப்போ அந்த லாஜிஸ்டிக்ஸ் அதை பற்றி அதுலேருந்து எங்களோட பேச ஆரம்பி.
ம் ம் சரி, இப்போ நீங்கள் 30 நிமிஷ படம் வந்து இப்போ நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் முதல்ல ஆரம்பிப்போம். ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து நான் ஒரு 2 மந்த் இதுக்கு ஒர்க் பண்ணேன்.
ஓகே
ஸ்கிரிப்டிங்கில் இருந்து பிளானிங் எல்லாமே வந்து 2 மாதம், மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு 2 மாதம் ஃபுல்லாக நான் அதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணது.
ஓகே ஓகே.
ஷூட்டிங் வந்து சரியாக எக்ஸாக்டாக நம்ம ஹவர்ஸ் கனெக்ட் பண்ணால் அந்த கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு நாள் கூட 24 ஹவர்ஸ் கூட வராது.
மொத்த ஷூட்டிங் போனால் மொத்த ஓகே
ஹவர்ஸ் கனெக்ட் இதை கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா 24 மணி நேரம் கூட ஷூட் பண்ணலை நாங்கள்.
ஓகே ஆ
நைட் சீக்வன்ஸ் வந்து 3 நைட் ஷூட் பண்ணோம். அது வந்து 1 மணிலேருந்து ஒரு 3 மணிக்குள்ளே தான்.
ம்
அதுக்கு பிறகு அந்த டேயில் வர சின்ன சின்ன சீனுகள் எல்லாமே அப்படி தான் முடிஞ்சது.
ஆ ஓகே
ஒரு 3 டேஸ் தான் எடுத்து, 3 நைட்டும் அதுக்குள்ளே வர பகலும் தான் எடுத்துக்கிட்டோம்.
ஓகே. அது வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை சுற்றியே நிறைய சீன்ஸ் இருந்ததுனால அந்த கொஞ்சம் அந்த இது குறைவா.
ம் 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 குறிப்பிட்ட ஏரியாவை சொல்லிட்டீங்கன்னா இப்போ jaffna வந்திருக்கீங்க தானே, jaffna டவுன், பண்ண, சங்குப்பட்டி,
ஓ ம் ஓ தங்கட்டி பீச்.
மற்றது அந்த இவங்களோட வீடு இருக்கு தானே, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீனில் 2 பேருக்கு அவங்களோட வீடு வந்து வேறு, அது செப்பரேட்டாக ஒரு கைதடி.
ஆ ஆ இன்னொரு ஆ
இப்போ வேறு வேறு லொக்கேஷன்கள் தான். ஆனால் நம்ம ஷெட்யூலை அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம். jaffnaவில் எங்களுக்கு பக்கத்தில் இருந்த லொக்கேஷன் வந்து அந்த பண்ணையும் டவுன் ஏரியாவும் தான்.
ஓகே.
நம்ம 2 பேர் உட்காந்து பேசுகிறதும் ஆக்சிடென்ட் ஆகிற இடமும்.
பேசுகிற அந்த காட்சி. ஓகே. போஸ்ட்
போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆச்சு.
எவ்வளோ காலம் மாதிரி மொத்தமாக அது ஃபைனலாக அது
எனக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஒரு 3 months கிட்ட ஆச்சு.
என்ன நீங்களா எல்லாம் செய்ய வேண்டி இருந்ததுனாலயா அல்லது?
இல்லை இல்லை, என்னோட பார்ட் வந்து நான் அப்படின்னா இப்போ நான் ஷூட் பண்ணி ஒரு 3-4 நாளைக்குள்ள எடிட்லாம் முடிச்சிட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
எடிட் முடிச்சுட்டு அதுக்கு சிஜி செய்கிறதும் கலர் பண்ணுறதும் அதுகளுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு.
ஆ
டைட்டிலிங் ஃபுல்லாக. மற்றது மியூசிக் சைட், டப்பிங், சவுண்டு அதுகள் எல்லாம் ரொம்ப டிலே ஆச்சு.
ஸோ அதுகளுக்கு கூட வேலை போச்சு. ஓகே, அது நாங்கள் டீட்டெயிலாக பேசுவோம். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிலேருந்து கடைசியாக படம் ஃபைனலைஸ் வர போய் மொத்தமாக எவ்வளோ காலம்?
ஒரு 4 to 5 months.
4 to 5 months தொடர்ந்து இந்த வேலைகளே இருக்கு.
ம் ம் ம்
ஓகே
படம் பார்க்க விடாம விசில் அடிச்சு தூசணங்களால கத்தி ஒரே அடியண்டப்படுத்தி கொண்டிருந்தாங்க.
ஹாஸ்பிட்டல், காகில்ஸ், மற்றது விஓசி ஏடிஎம்லாம் செக்யூரிட்டி கார்டு நிற்கிறாங்க.
ஓகே. இந்த படத்தினுடைய ஜானர் என்னன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க?
Political thriller.
Simple political thriller, right. நான் எதிர்பார்த்த பதில் தான். அதுக்கேற்ற மாதிரி அடுத்த கேள்வி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே,
ஓகே, ஸோ பொலிட்டிக்ஸ் முதல்ல வந்துச்சா இல்லை த்ரில்லர் முதல்ல வந்துச்சா? அதாவது நீங்கள் ஒரு த்ரில்லர் எடுக்கணும், அதுக்கு ஒரு கதை தேடிக்கிட்டு இருக்கும்போது அதில் பொலிட்டிக்ஸை சேர்க்கலான்னு வந்துச்சா, இல்லை இந்த பொலிட்டிக்ஸை நான் பேச போகிறேன் அதுக்கு என்ன ஒரு ஜானர்ல பேசினா நல்லா இருக்கும்னு பார்த்து த்ரில்லர் வந்துச்சு?
பொலிட்டிக்ஸ் தான் முதல்ல வந்து.
ஓகே, ஏதாவது ஒரு
சம்பவம் ஒன்று நடந்துச்சு. நான் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்கும்போது அங்கே ஒரு கொழும்பு பையன் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தான்.
ஓகே,
அப்போ அவனோட புரிதலும் அங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து என்னோட வந்தவங்களோட புரிதலும் வித்தியாசமா இருக்கு. இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்?
அதாவது ஒரு கேஷுவலாக பேசி கதைச்சு கொள்ளும் போது அது
அப்போ அவன்கிட்ட நான் கேட்கும், இப்போ அவனோட நான் பேசினேன். அவ சகோதர மொழி பையன் ஒருத்தன். அப்போ அவன்கிட்ட பேசும்போது அப்போ இங்கே அந்த மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னான்.
ஆ ஆ
அவனுக்கு அந்த சூழல்ல வாழ்றதே ஒரு பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னான்.
அங்க இருந்து போய் அங்க வாழ்றது. Okay okay.
அப்படின்னா இப்போ நினைச்சு பாருங்க, இப்போ யுத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா அமைதியா இருக்கு நாடு அப்படின்ற இடத்துல இங்க இருந்து போயிட்டு ஒரு பையன் அங்க வாழ்றான், அவனுக்கான அது உள்ளுக்குள்ள பயமா இருக்குது அப்படிங்கிறான்.
ம் ம்
அப்ப அது ஏன் அப்படின்னு தேடும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னு வந்துச்சு.
காரணம்.
அதுக்கு அதைத்தான் நான் இப்ப இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி
இந்த திரைப்படத்துக்கு மொத்தம் எவ்வளவு செலவாச்சு?
கிட்டத்தட்ட 15 16 இப்போ செலவுகள்ல ரிலீஸோட சேர்த்து ஒரு 20 lakhs முடிஞ்சு.
தொப்பி போட்டு தான்.
இது வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்கான கண்டென்ட்டாக தான், கன்செப்டாக தான் ரெடி பண்ணது. ஸ்கிரிப்டே பிளான் பண்ண அப்படித்தான் இருக்கு.
உங்களுக்கு அதை மனசுல கதை டெவலப் பண்ணும்போது அப்படிதான் இந்த ஒரு 1.5 அப்படியா?
ஒரு 1.5க்கு இருக்கு, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது கதை.
ஓகே
நான் வந்து இது பண்ணது வந்து ஒரு பைலட் மாதிரி தான்.
ஓகே.
ஸோ அந்த படத்தில் ஒரு முதல்ல ஒரு 30 நிமிஷம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணேன்.
அப்ப இதுக்கு பிறகுதான் படம். அதான் நான் அடுத்து கேட்க போனேன். அப்ப நீங்க எப்படி ட்ரிம் பண்ணீங்கன்றதான் அடுத்து கேட்க போனேன். அப்ப இதுக்கு பிறகுதான் மிச்ச கதை இது வந்து ஒரு ஸ்டார்ட் மட்டும்தான்ற மாதிரி.
ஸ்டார்ட் மட்டும்தான்.
இப்போ ஒரு டிரெக்டரா யாரை வேணாலும் எடுத்துட்டு வந்து நடிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற டிரெக்டரா நீங்க, இல்ல நடிப்புன்றது அவங்கள்ட்ட இருக்கணும், இந்த டேலண்ட் இருக்கணும், சும்மா எல்லாரும் கூட்டு வந்து நிற்க கூடாது அப்படி? ஏன்னா ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஸோ
இல்லை, நான் எனக்கு எப்படின்னா விவாகர், இப்போ எல்லாருமே ஏன்னா யாரை வேணாலும் கொண்டு வந்து நடிக்க வைக்க முடியுன்ற கேரக்டர் தான் நான். அப்படின்னா இப்போ நான் ஒப்சர்வ் பண்ணுவேன். இப்போ இதுலையும்
அதாங்க இப்ப இதுல ஓகே, இந்த இதை பொறுத்த வரைக்கும்
mission jaffna பொறுத்த வரைக்கும் அதில் நடித்த அவ்வளோ பேரும் வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட்டை தவிர மற்ற எல்லாரையுமே நான் பர்சனலாக தெரியும்.
ஓகே.
அவங்க ஒரிஜினலாகவே அப்படி தான் இருப்பானுங்க.
ஓகே.
சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரிஜினலாக நான் அப்சர்வ் பண்ணி அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது இது பண்ணி இந்த கேரக்டர் இதுக்கு செட் ஆகுமான்னு பார்த்தா அப்படித்தான் நான் கொண்டு வந்தேன் உள்ள.
ம்
ரொம்ப நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றது ஒன்று இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
அதனால இப்போ யாரை வேணாலும் இப்போ உங்களுக்கு நல்லா அப்சர்வ் பண்ண, இப்போ உங்களுக்கு
அதாவது ஓரளவுக்கு அந்த கேரக்டரோட பொருந்தக்கூடிய விஷயங்கள் அவங்கள்ட்ட இருந்தா அவங்கள அதுக்குள்ள எடுத்து இது பண்ணிக்கலாம்.
அவங்களா டெவலப் பண்ணிக்கலாம்.
இலங்கை சிங்களத்தை பொறுத்த வரைக்கும் நாடகத்துறையா இருக்கும், cinema இருக்கும், ஒரு பெரிய ஒரு இது இருக்கு. தமிழ்ல என்ன மாதிரி நிலவரம் இருக்கு?
தமிழ்ல இப்போ
ஏன்னா எனக்கு சில பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சிங்கள கலைஞர்களை எடுத்து நடிக்க வச்சு தமிழ்ல டப் பண்ண வேண்டி இருக்கு. ஏன்னா அந்த அந்த திறமை அல்லது அவங்களுடைய கமிட்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு இல்லை தமிழாக்கள்ன்ற மாதிரி.
அது ஒரே ஒரு பிரச்சனை தான் இங்கே, பட்ஜெட். புரியுதா உங்களுக்கு? கமிட்மெண்ட்ஸ் வந்து இப்போ நீங்கள், நான் உங்களை நடிக்க கூப்பிட்றேன் விவாகர், நீங்கள் உங்களோட வேலையை விட்டு ஒரு மாதம் என் கூட வந்து இருக்க போறீங்க, நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணணும்.
ம்
சிங்களத்தில் அது இது ஒரு பெரிய ஃபீல்டு.
ம் ம்
அங்கே நீங்கள் உங்களை நான் நடிக்க கூப்பிட்றேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பே பண்ணணும், அப்போ தான் நீங்கள் வருவீங்க.
ம் ம்
இங்கே நான் காசு கொடுப்பேனா இல்லையான்ற சந்தேகத்திலே உங்களுக்கு அங்கே பெரிய பிரச்சனை இருக்கும்.
புரியுதா? ஒரு தெளிவான பட்ஜெட்டும் அதுக்கான வசதி வாய்ப்புகளும் சரியா இருந்துச்சுன்னா இங்கே tamil ஃபேன்ஸாக நடிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
அது இப்போ அது ஒரு தொழில் ரீதியாக இப்போ இதுல பாருங்க, mission jaffna வந்து நடித்த kajan தாஸ் யூடியூபர்ஸ், அவங்க வேற வேலை செய்யறாங்க தான்.
ஆ ஆ
ஆனால் நடிப்புன்னா ஃபுல்லாக இறங்கி அவங்க ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் மாதிரி தான்.
ஆ சரி. ஆ ஓகே.
vithushan அவன் நடிப்பு தொழில் தான், வேற ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்.
அவன் இதுல மெயின் லீடாக நடிச்சதில்ல வேற எந்த தொழிலும் இல்லை, நடிப்பு தான்.
இல்லை இல்லை இல்லை.
இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அதுதான் தொழில்.
ம் ம்.
இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இதயராஜன்னா அதுல நடிச்சிருப்பாரு, அவர் நிறைய படங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ.
மற்றதுல டேரியன் ஒருத்தர் நடிச்சிருப்பாரு, முடி வளர்த்து தியேட்டருக்குள்ள.
ம் ம்.
நீங்க அவரை தான் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓகே.
ஓகே. அவர் வந்து அவர் தான் அதுல ஆர்ட் டைரக்டர், மேக்கப், ஸ்டண்ட் எல்லாம் பண்ணது அவர் தான்.
இப்போ இது 30 minutes short film, pilot ஃபில்ம்ன்றதுனால நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக எழுதி அதில் ஷார்ட் பை ஷார்ட் டிவிஷன்லாம் பண்ணி ஸ்டோரி போர்ட் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்டோரி போர்ட் பண்ணல.
அது எப்படியுமே நீ பண்ணுற ஆள் இல்லை அப்படியா? இல்லை இதுக்கு பண்ணலை அப்படியா?
ஏன் பண்ற ஆள் இல்லை நான்.
இல்லை இல்லை, ஏன்னா இப்போ நிறைய பேர் லைவாக போய் ஷூட் பண்ணுறாங்க. ஸ்டோரி போர்டாக கிரியேட் பண்ணாமல் எந்தெந்த லொக்கேஷன்ஸும் சும்மா ஆட்களை வச்சு ஷூட் பண்ண அப்படி செய்கிற ஆட்கள்
இல்லை நான் ஸ்டோரி போர்ட் போகணும்னு பிளான் பண்ணேன். அதுக்கு ஒரு காஸ்ட் ஒன்று நான் பெரிய ஒரு செலவு ஒன்று ஆகும் மாதிரி இருந்துச்சு.
அதுக்கு வேறு. ஓகே.
அதனால நான் ஷார்ட் டிவிஷன் நான் பண்ணிட்டேன். ஷார்ட் வந்து நான் என்னென்ன வேணும் அப்படின்றது இப்போ நான் ஒரு நோட் பண்ணிட்டு அதுக்கு மட்டும் தான் ஒர்க் பண்ணது.
ம்.
எல்லாம் பிளான். அதனால தான் அதை ஈஸியாக முடிக்க முடிஞ்சது. ம்
நான் பார்த்த மட்டும் வந்து அநேகமான இடங்கள்ல நேச்சுரல் லைட்டிங்கை தான் யூஸ் பண்ணியிருந்தீங்க.
ம் அவைலபிள் தான் பட்ஜெட்.
காசு கொஞ்சம் சீப்பாக முடிச்சிடலாம் அப்படின்றதா, இல்லை பிளான்டா இது இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்குன்றதா? ரெண்டுமே.
ஒன்று ரெண்டும் தான். ஒன்று மெயினாக வந்து இப்போது நான் ஒர்க் பண்ண ப்ரொஜெக்டுகள் அப்படின்றதுல வந்து நான் பெருசாக லைட்ஸ் யூஸ் பண்ணதில்லை.
ஓகே
நானும் நீங்களும் ஒர்க் பண்ணாலும் தான் இருக்கும்.
ஓகே.
லைட்ஸ் அத்தியாவசியமான தோன்ற டைம் தான் நான் உங்க கூட அது இது பண்ணது.
ஆ.
மற்றபடி நான் வந்து அவைலபிள் என்னவோ நேச்சுரலாக எப்படி இருக்குமோ அதை கொண்டு வரணும்னு தான் ட்ரை.
ம்.
எனக்கு அப்படி பிடிக்கும் அது.
சவுண்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே டப்பா இல்லை ஏதாவது லைவ் சவுண்டு யூஸ் பண்ண?
அதான் ஏதாச்சும் லைவ் தான் போகிற பிளான் எனக்கு.
ஆஹா.
ஆனால் இப்போ ஒன் டேக்கு 15,000 லைவ் ரெக்கார்ட் பண்ணுறது 15,000.
ஒன் டேக்கு 15,000. ஓகே.
அப்போ 3 days shoot பண்ணுவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே எனக்கு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சு அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் அந்த டைமில் அவரும் ஒரு ஷார்ட் film ஒன்று பண்ணார்.
ம்.
அப்போது சரி, இப்போ இங்கே சவுண்ட் ஒரு இஷ்யூ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆ.
நாங்கள் டப் பண்ணுறதோ எஸ்எஃப்எக்ஸ் பண்ணுறதோ போலி பண்ணுறதோ எல்லாம் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
ம்.
அப்போது சரி, அப்போ நானும் லைவ் போயிடுறேன் அப்படின்னு.
அவருடைய அந்த
இப்போ என்னோட ஷூட்டுக்கு முன்னுக்கு இதெல்லாம் நடக்குது.
ஆ ஆ.
எங்களுக்கு ஷார்ட்ஸ் வரைக்கும் பிளான் இருக்கும். அங்கே போய் எத்தனை டேக் போகும்னுலாம் தெரியாது நமக்கு.
Okay okay okay.
அப்போது மற்றது இதில் நம்ம லைவ் போடுறதுல என்ன நல்லா இருந்துச்சுன்னாங்க, இப்போ நம்ம லைவ் போய்கிட்டு இருக்கோம், நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், லைவ் போகிறோம், பின்னுக்கு ஒருத்தர் நடந்து வரோம், சவுண்டு கட்டு.
Right right right.
ஏன்னா லொக்கேஷன் எங்கே கண்ட்ரோலில் இருக்காது, நாங்கள் பப்ளிக்கில் ஷூட் பண்ணுறோம், இதில் லைவ் போகவே இல்லாது.
இருக்காது. ஓகே. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து த்ரில்லர் ரெண்டாலே பொதுவாக பேக்ரவுண்ட் மியூசிக் முக்கியமான இடம் இருக்கும்.
ம்
முழுக்க முழுக்க மியூசிக் கம்போசருடைய ஐடியா அவருக்கே விட்டாச்சா, இல்லை நீங்க ஏதாவது இன்புட்ஸ் கொடுத்து இந்த இடத்துல இது பண்ணி, அல்லது அவர் அனுப்பின பிறகு திரும்ப இல்லை இதுல எனக்கு இப்படி அப்படி கொடுத்து திரும்ப அந்த மாதிரி எப்படி அது
ம் ம் இல்லை இல்லை, அது அப்படி ஒர்க் பண்ணோம் தான். சில இடங்கள் வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒர்க் பண்ணால் நான் ஃபுல்லாக அவர் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டேன். நான் நீங்கள் உங்களோட ஐடியாவுக்கு செய்யுங்க, நான் ஒன்றும் சொல்லலை, படத்தை பார்த்து
படத்தை ஃபுல்லா முடிச்சுட்டு அவருக்கு அனுப்பி. ஓகே
உங்களோட ஐடியாவுக்கு செய்யுங்க அப்படின்னு. இப்போ சைஸ்னா தான் தெரியும் தானே.
ஓகே.
இப்போ அவர் இந்தியாவில் தான் அவர் இருக்கார். இப்போ அங்கேருந்து மியூசிக்ல எனக்கு சரியான தெரியும்.
ஸோ அதுக்கெல்லாம் டைம் பெருசா போகல.
எதுக்கு
இப்போ இங்க இருந்து நீங்க அனுப்பிய மியூசிக் செய்து வந்தது கூட போச்சு.
இல்லை, அதுக்கு தான் அவர் 2 மாதம் டிலே ஆகுது.
ஓகே ஓகே, அதுக்கு தான் கூட.
ஏன்னா சைஸ் நாங்கள் படம் பண்ணிக்கிட்டு இருக்குது, அந்த ஒர்க் இந்த ஒர்க் அப்படின்னு மாற்றி மாற்றி செய்யறதுனால.
ரைட், அந்த பிசி அது
ஆனால் ரொம்ப கரெக்ஷன் எல்லாம் நான் இது பண்ண போகல, சின்ன சின்ன மினிமலான விஷயங்கள் பண்ணிக்கிட்டோமே தவிர மற்றபடி ஃபுல்லாக சைஸ்னா தான் பார்த்தது.
இல்லை பிரதர், பொலிசுக்கெல்லாம் போயிடாது பிரதர். ஏன்னு சொல்லி சொன்னா அவங்க இப்போ உள்ளால யாருக்கும் தெரிஞ்ச சப்போர்ட் எடுத்து வெளியில வந்துருவாங்க. அதுக்கு பிறகு எங்களுக்கு தான் கரைச்சல்.
யாரு பண்ணா? ஒரு நெட்வொர்க் தான் பண்ணிச்சா?
நாம் எப்படி படத்தை சென்சாருக்கு கொண்டு வரணுன்றதுக்கான முறை இருக்கு தானே.
தமிழர்கள் பெரும்பான்மை இருக்கிற ஒரு பகுதியில தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகணுமா இருந்தா
தியேட்டருக்கு நான் படம் போடணும்னா தியேட்டர்ல இருந்து நான் டிக்கெட் பண்ண போறேன்னா போய் முனிசிபலில் பர்மிஷன் எடுக்கணும். முனிசிபலில் பர்மிஷன் எடுக்கிறதுக்கு வந்து டிக்கெட் டேக்ஸ் ஃப்ரீ வேணும், நாங்கள் டேக்ஸ் இருக்கு. தியேட்டருக்காரங்க ஃப்ரீயாக தர மாட்டாங்க உங்களுக்கு.
இல்ல, அதுதான் கேட்கிறேன்.
ஏன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா ஊடகமும் சப்போர்ட் பண்றாங்க.